வாங்க உறவுகளே, கோலம் போடலாம். இது வந்து அரிசி மாவு கோலம். பாருங்கள், எறும்பு இப்பயே ஒன்று ரெண்டு வந்துருச்சு. நீங்களும் அரிசி மாவில் கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிற உறவுகள்லாம் அரிசி மாவில் கோலம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எங்கள் ஊரில் எல்லாமே நோம்பிக்கு வந்து மாவிளக்கு இடித்தாங்க. நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கோலம் மாவு அரைச்சிட்டு வந்தேன். முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலம் தான் நான் இன்றைக்கி போட்டேன். சிம்பிளான கோலம் தான் போட்டேன். டெய்லியும் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக போட்டால் பரவாயில்ல தான், ரொம்ப நல்லது. ஆனால் சாணம் தெளித்து போடணுன்றதுனால ரெகுலராக போடுறதில்ல. இனிமேல் ரெகுலராக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த மாவில் கோலம் போடுவீங்கன்னு சொல்லுங்கள். அரிசி மாவில் கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. யார் யார் கோலம் போட ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே.